Mooligai Kirukkan YouTube channel வழங்கும் இன்று ஒரு மூலிகை. இன்றைக்கு காணும் இருக்கும் மூலிகை ஒரு மூலிகை ரெண்டு மூலிகை இல்லை, நிறைய நிறைய மூலிகைகளை நான் காட்ட இருக்கிறேன். நான் இப்போது செஞ்சிக்கு பக்கத்தில் தேவதானப்பேட்டை, செஞ்சிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் இருக்கும் தேவதானப்பேட்டை. அங்கேருந்து கீழே வந்து வனதுர்கா கோவில் இருக்குது. அங்கே இப்போ நான் ஏறிட்டுருக்கேன். நான் சென்னையிலேருந்து நான் ஒண்டி தான் வந்திருக்கேன். நான் கும்பலாக வரும்போதெல்லாம் அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு போவேன். ஆனால் இப்போ நான் ஒண்டியாக இருக்கிறதுனால எனக்கு அம்மா இருக்கா மேலே, சிவன் இருக்கா மேலே, அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்திருக்கேன். நான் நிறையா மூலிகை எடுக்கணும், மூலிகை மக்களுக்கு காட்டணும், தெரியப்படுத்தணும். அந்த அம்மா கிட்டே போய் நான் ஆசீர்வாதம் வாங்கணும். என்னுடைய அப்பா சிவங்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கிட்டு என்னை நம்புகிற மக்களுக்கு நான் நல்லது செய்யணும். அதுக்காகவே நான் இவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்கேன். உங்களுடைய கடவுள்கிட்ட வேண்டிங்க, நான் போயிட்டு வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நீ எனக்காகவும் வேண்டிக்கங்க. அப்பா இருக்கார், பார்த்துப்பார். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் நிறைய மூலிகைகளை மூலிகையெல்லாம் நான் காட்ட இருக்கிறேன். இங்கே நிறைய மூலிகை, என்னென்ன மூலிகை இருக்குதுன்னு சொன்னால், அப்பா இங்கே ஓரிதழ் தாமரை, ஓரிதழ் தாமரை நிறைய இருக்குது. ம் இப்படி தான் ஏறணும். இது ரொம்ப கஷ்டமான பகுதி. இங்கே ஏறுறது ரொம்ப கஷ்டமாக கடினமாக இருக்கும். இந்த கடினத்துக்கு மேலே போனால் தான் அந்த அம்பாள் இருக்கா. அவ்வளவும் பவர்ஃபுல் அவருங்க அந்த அம்பாள். அப்புறம் நிறைய மூலிகைலாம் இருக்குது. எனக்கு மூச்சு வாங்குது. நான் சாதாரண போனால் ஒரு ஒன்றரை ஹவரில் இதில் போயிடலாம். நான் ரொம்ப நாளுக்கு பிறகு இங்கே வந்துட்டுருக்கேன். நான் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு மாதம் இருக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குது. அடிக்கடி ஏறி இறங்கின்னு இருந்தால் இந்த மூச்சு வாங்குதல் கம்மியாக இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே இந்த மூச்சு வாங்கும்போது இந்த இலை, இந்த செடி, இந்த கொடி, இதனுடைய காற்றுகளெல்லாம் நான் சுவாசிக்கும்போது என் நுரையீரல் ஆரோக்கியமாகிடும், என் பிரச்சனைகள் தீரும். அம்பாள் நான் இங்கேருந்து போகும்போதே ஃபில்டர் ஆகி போயிடுவேன். அங்கே போனோம்னா அம்பாள்கிட்ட போனால் இந்த பிரபஞ்ச சக்தி மன அமைதி கொடுக்கும். வரும்போது நம்ம ஃபீவராக வருவோம். அதுக்கு தான் மலை ஏறி கோயிலுக்கு போகிறது, நடந்து போகிறதெல்லாம் அதுக்காக தான். இன்றைக்கி அந்த பலனை நான் அனுபவிக்க வந்திருக்கேன். நீங்களும் இந்த கோவிலுக்கு வரணுன்னா நீங்கள் வரலாம். தேவதானப்பட்டியம் பக்கத்தில், தே செஞ்சிக்கு பக்கத்தில் தேவதானப்பட்டியில் இருக்குது இந்த கோவில். நான் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். நீங்கள் இதை பார்த்துட்டே இருக்கலாம். நான் மேலே போகிற வரைக்கும் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ எனக்கு மூச்சு வாங்குது. நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஏறிட்டு போடுறேன்.